வணக்கம் மகளே. திருடிய செல்போனை திரும்ப தரணும்னா என் கூட அரை மணி நேரம் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன திருடனை சாமர்த்தியமாக ஒரு நான்கு பெண்கள் போலீஸில் வந்து பிடிச்சி கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த நான்கு பெண்களை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மேட்டுத்தெரு பகுதியை சேர்ந்தவர் தான் சுதாகர். இவருடைய வயது முப்பத்தி ஆறு. இவர் இதுவரைக்கும் மூன்று பெண்களை வந்து திருமணம் செஞ்சிருக்காரு. சுதாகர் வந்து ஒவ்வொரு முறையும் பெண்ணை வந்து திருமணம் செய்யும் போது அந்த பெண்களுடன் வந்து உல்லாசமாக இருந்து அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தையை கொடுத்துட்டு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறதும், அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தையை கொடுக்குறதும், இப்படியே வந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வந்திருக்காரு. இதுதான் ஒரு தொழிலாகவே வச்சுட்டு வந்திருக்காரு. அதுபோன்று எந்த விதமான வேலைக்கும் முறையாக செல்லாமல் திருட்டு போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு அதில் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு ஜாலியாக உல்லாசமாக ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்து வந்திருக்காரு. சுதாகர் மீது செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய காவல் நிலையங்களில் திருட்டு வழக்குகளும் நிலுவையில் இருக்கு. இந்த நிலையில தான் சுதாகர் வந்து அவருடைய அக்காவுடைய வீட்டில், அதாவது காஞ்சிபுரம் நாகலந்து மேட்டு பகுதியில் வந்து தங்கியிருந்தார். அப்போ அவர் அடிக்கடி காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே இருக்கக்கூடிய எகனாம்பேட்டை பகுதிக்கு அப் அவ்வப்போது சென்று வந்திருக்காரு. அப்போது அந்த எகனாம்பேட்டை பகுதியில் வாலாஜாபாத் அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நான்கு பெண்கள் வந்து புதிதாக அந்த பகுதிக்கு வந்து செல்வது வந்து நோட்டமிட்டிருக்காரு. அந்த பெண்கள் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத நோட்டமிட்டு வந்திருக்காரு சுதாகர். அந்த பெண்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுடைய மாடியில் வந்து தங்கியிருக்காங்க. இரவு கிட்டத்தட்ட ஒரு மணி வரைக்கும் அந்த பெண்கள் வந்து தொலைபேசியில் பேசிட்டு இருக்கிறதையும் அவர் கவனிச்சிருக்காரு. அது போன்று அங்கே அந்த வீட்டுக்கு வந்து அவங்க புதிதாக வந்திருக்கிறதால அந்த வீட்டில் வந்து ஃபேன் இல்லை. ஸோ அவங்களுக்கு எப்போ லீவு கிடைக்குதோ அப்போ வந்து எலெக்ஷனை கூட்டு வந்து ஃபேனை மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் நம்ம வீட்டுடைய மொட்டை மாடியிலேயே தூங்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் வந்து டெய்லி தூங்கிட்டு வந்திருக்காங்க. இதையும் அந்த திருடனான சுதாகர் வந்து நோட் பண்ணியிருக்காரு. அவர் பெண்கள்லாம் எப்போ தூங்குவாங்க அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கும்போது பெண்கள் எல்லாமே ஒரு மணிக்கு மேலே நாளைக்கு காலையில் வேலைக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு தூங்கியிருக்காங்க. சரியாக வந்து காலையில் ஒரு மூணு மணி அளவில் அந்த மொட்டை மாடிக்கு போன இந்த திருடன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பெண்கள் பயன்படுத்திட்டு வந்த நான்கு ஐஃபோன்களையும் வந்து விலை உயர்ந்த அந்த ஐஃபோனை வந்து திருடிட்டு போயிருக்காரு. காலையில் எழுந்த பிறகு அந்த பெண்கள் வந்து தன்னுடைய செல்ஃபோன் இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. வேற எங்கேயா வச்சிடமா தேடி தேடி பார்க்குறாங்க, செல்ஃபோன் எங்கேயுமே இல்லை. அப்போ தான் அந்த மூணு அங்கேருந்து எல்லா பெண்களுடைய செல்ஃபோனும் காணா போனதால் அப்போ கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் வந்து தான் வந்து திருடிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே வீட்டுக்கு வந்து டீ அருகில் இருந்த டீ கடையில் போயிட்டு நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நைட்டு நாங்கள் மேலே மொட்டை மாடியில் தூங்கினோம், யாரோ ஒருத்தர் வந்து எங்களுடைய செல்ஃபோன் எல்லாத்தையுமே திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் வந்து டீ கடையில் போய் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த டீ கடையில் இருந்த ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சரிம்மா நீ வேணா உன்னுடைய நம்பருக்கு ட்ரை பண்ணிப்பாரு, யாராவது எடுத்து பேசுகிறாங்களா என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃபோனை வந்து கொடுத்துருக்காரு. அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, அந்த தன்னுடைய மொபைல் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கு. அப்போ மறுமடியில் வந்து அந்த திருடன் தான் எடுத்திருக்கான். எடுத்துகிட்டு இந்த பெண்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருக்கான். அப்போது இந்த பெண்கள் வந்து அந்த திருடன்கிட்ட சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு எங்களுடைய ஃபோனை வந்து கொடுத்துருங்கண்ணா, என்னுடைய ஃபோனுக்கு என்னுடைய வீட்டிலேருந்து எல்லாருமே ஃபோன் பண்ணுவாங்க, ஆஃபீஸ்லேருந்தும் ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணும்போது நாங்கள் எடுக்கலைன்னா எங்கள் வீட்டிலலாம் பெரிய பிரச்சனை ஆகிடும், தயவு செஞ்சு எங்களுடைய ஃபோனை வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் வந்து கெஞ்சிருக்காங்க. அதில் ஒரு பெண் வந்து ரொம்ப எமோஷ்னலாக தயவு செஞ்சு எனக்கு கொடுத்துருங்கண்ணா, அதெல்லாம் எங்கள் வீட்டில் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்கு, அழுகிற மாதிரி பேசியிருக்கு. அப்போ இந்த பெண்ணை எப்படியாவது நம்மளுடைய வலையில் வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லி சுதாகர் வந்து பிளான் பண்ணி, உனக்கு ஃபோன் ஃபோன் வேணும் அப்படின்னா நீ என் கூட வந்து ஒரு அரை மணி நேரம் அட்ஜஸ்ட் பண்ணு, நான் வேணால் உன்னுடைய ஃபோனை வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து தூது விட்டுருக்கான். உடனே அதிர்ச்சியான அந்த பெண் வந்து ஃபோனை கட் பண்ணிவிட்டு தன்னுடைய தோழிகிட்ட வந்து நடந்த இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அவன் என்னை படுக்க கூப்பிட்றான்டி, படுத்தாதான் என்னுடைய ஃபோனை தருவேன் அப்படின்னு சொல்கிறான், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பெண்களுக்கெல்லாம் கோபம் ஆயிடுச்சு. நம்ம ஃபோனையும் திருடிட்டு அதை திருப்பி கேட்டால் நம்மளோட நம்மளோட நம்மளை வந்து படுக்க கூப்பிட்றான், அவனை அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாலு பெண்களும் சேர்ந்து திட்டம் தீட்டுறாங்க. நீ வந்து நைட் அவனை வந்து கூப்பிடு, நம்ம அவனை கையுங்களமாக பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாலு பேர் வந்து பிளான் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த பெண் வந்து மறுபடியும் அந்த திருடனுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இன்றைக்கி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நைட் ஷிஃப்ட்டு, அதனால் வீட்டில் நான் மட்டும் தான் இருப்பேன், நீங்கள் வந்து ஒரு நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வாங்க அப்படின்னு சொல்லுது. உடனே அவனும் சரி அப்படின்னு சொல்லிடுறான். ஆனால் ஒரு கண்டிஷன், நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் உங்கள் கூட ஒரு அரை மணி நேரம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன், ஆனால் என்னுடைய ஃபோன் மட்டும் இல்லை, என்னுடைய தோழிகளுடைய ஃபோனையும் நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லுது. உடனே சரி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மகிழ்ச்சியில் நான் கரெக்டாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி திருடனும் மொட்டை மாடிக்கு வந்துடுறான். அப்போ அந்த பெண் வந்து சொல்லுது, உங்கள் மேலே ரொம்ப எனக்கு ஸ்மெல் அடிக்குது, நீங்கள் போய் பாத்ரூமில் போயிட்டு குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொல்லுது. இவனும் சரி நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு பொண்ணு வந்து மாட்டிக்கிச்சா, இவளை நம்ம எப்படியாவது நம்ம அனுபவிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ரொம்ப மகிழ்ச்சியில் எதுவுமே யோசிக்காமல் நான் பாத்ரூம் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ளே போய் குளிக்க போகும்போது டக்குன்னு அந்த பெண் என்ன பண்ணுது, பாத்ரூம் டோரை வந்து லாக் பண்ணிடுது. அவன் வந்து வசமாக வந்து பாத்ரூம்குள்ளே சிக்கிட்டான். உடனே தன்னுடைய தோழிகள் எல்லாத்தையும் வர வச்சு அதுக்கு முன்னாடி அந்த டீ கடைக்கு போயிருந்தாங்கல்ல, அங்கேயும் போய் சில இளைஞர்களை வந்து இந்த மாதிரி எங்களுக்கு உதவிக்கு ஆள் தேவை அப்படிங்கிற மாதிரி சில இளைஞர்களையும் வந்து தங்களுடைய உதவிக்கு வச்சுக்கிட்டாங்க. திருடர் வந்து பாத்ரூமில் வந்து சிக்கினதுமே எல்லாத்தையுமே அந்த பெண் வந்து கூப்பிட்டு பாத்ரூம் கதவை திறந்து அந்த திருடனை போட்டு நைட்டே அடி அடின்னு அடி, சரியான அடி, அந்த அவனை என்னை விட்டுருங்க, தெரியாமல் பண்ணிட்டு என்னை மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினான். அதையும் வந்து அவங்க வீடியோவாக எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு திருடனை நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு வந்து தகவல் சொல்கிறாங்க. போலீஸார் வந்து பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏம்மா உங்களுக்கு செல்ஃபோன் காணாமல் போயிடுச்சுன்னா எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து புகார் சொல்ல வேண்டியதுதானே, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா உங்கள் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து அவங்களுக்கு அறிவுரை அறிவுரை கூறிட்டு அந்த திருடன் வந்து கைது பண்ணிக்கிட்டாங்க. தலையில் வந்து பலத்த காயத்துடன் கதறிய அந்த செல்ஃபோன் திருடனை சிகிச்சைக்காக தற்போது அரசு மருத்துவமனையில் போலீஸார் வந்து சேர்த்திருக்காங்க. தங்களுடைய செல்ஃபோனை திருடியது மட்டும் இல்லாமல் தங்களையே படுக்கை கலைத்த அந்த திருடனை நான்கு பெண்கள் செய்து இந்த செய்த இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.